ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சம்பாதிக்கலாம் குழுவில் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து PayPal account வந்து எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி நம்ம PayPal account create பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். PayPal account create பண்ணணுமா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேங்க் கணக்கு இருக்கணும். இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக பேங்க் கணக்கு வங்கி கணக்கு இல்லாத நண்பர்களை இருக்க முடியாது. ஸோ 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக வங்கி கணக்கு இருக்கும். அதுக்கு குறைந்த நண்பர்கள் வந்து அவங்களோட அம்மா இல்லை அவங்களோட அப்பா அவங்களோட உறவினர்களை வங்கி கணக்கு இருந்தால் போதுமானது. அதே நேரம் இலங்கை நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கொமர்ஷியல் பேங்க் கணக்கு இருக்கிறவங்க வந்து 100க்கு 100% சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது வந்து சம்பத் பேங்க் வந்து சப்போர்ட் ஆகும். HNB bank கூட சப்போர்ட் ஆகும். ஸோ இந்திய நண்பர்கள் வந்து எந்த பேங்க்னாலும் சரியாக சப்போர்ட் ஆகும் இந்திய நண்பர்கள். ஓகேவா? இப்போ நான் PayPal வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டாக உங்களோட ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போய் PayPal type பண்ணுங்கள். உங்களோட ப்ளே ஸ்டோருக்கு போய் PayPal type பண்ணி சொன்னால் அவங்க பாருங்கள், பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும் PayPalன்ட்டு. இதுதான், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்போ PayPal கணக்கு எப்படி ஆரம்பிக்கிறோன்னு சொன்னால் இதை ஒன்றுமே சேர்த்து டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம PayPal கணக்கு ஓப்பன் பண்ணுறோன்னு சொன்னால் உங்களோட க்ரோம் ப்ரௌசர் போங்க, இல்லை எந்த ப்ரௌசர்னாலும் சரியா ஏதாவது ப்ரௌசர் போங்க. நண்பர்களே, உங்களோட ப்ரௌசருக்கு போய் PayPal and கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாருங்கள் PayPal and www.paypal.com ஃபஸ்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு PayPal main page வரும். நண்பர்களே, PayPal and அந்த லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு PayPal main page வரும். இதில் பாருங்கள், சைன் அப் ஃபார் ஃப்ரீ என்று பாருங்கள் ப்ளூ கலரில். அதுக்கு முந்தைய கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள் ஸ்ரீலங்கா, அதாவது நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டு கண்ட்ரி இருக்கும். ஓகேவா? அந்த நாட்டு கண்ட்ரி, அதாவது இலங்கை இந்திய நண்பர்கள் அவங்களோட டிஃபால்ட்டாக இந்தியான்று இருக்கும். ஸோ அதை ஒன்றுமே செய்ய தேவையில்லை இந்திய நண்பர்கள். ஓகேவா? இந்திய நண்பர்கள் வந்து சைன் அப் ஃபார் ஃப்ரீ அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இலங்கை நண்பர்கள் அந்த ஸ்ரீலங்கா கொடி இருக்குது தானே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க சொன்னால் ஏற்பட்ட நாடுகள் வரும். அந்த நாட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் பாருங்கள், ஆப்பிரிக்கா நாடு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசியா பசிபிக் என்று இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், ஏசியா பசிபிக் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்தியா ஏகப்பட்ட நாடு இருக்குது. இதில் இலங்கை நண்பர்கள் செலக்ட் பண்ண வேண்டியது என்ன சொன்னால் மலேசியாண்டு பாருங்கண்ணா, மலேசியாங்கிற நாடை செலக்ட் பண்ணுங்கள். இந்திய நண்பர்கள் டிஃபால்ட்டாக அவங்களோட இதில் வந்து இந்தியாண்டு இருக்கும். ஸோ அவங்க சைனிங் அப் அந்த பட்டனை கிளிக் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் சரி. இலங்கை நண்பர்கள் வந்து அந்த நாட்டு கொடியை கிளிக் பண்ணி மலேசியாவை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணி சைனிங் அப் கொடுத்துருங்க. இலங்கை நண்பர்கள் இந்திய நண்பர்கள் வந்து அவங்க என் நேரத்தோடு சொல்லிட்டு நான் சைனிங் அப் கொடுத்துருங்க. வீடியோ கொஞ்சம் லென்த் ஆகிட்டு, ஸோ சைனிங் அப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பை வித் PayPal ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரிசீவ் பேமெண்ட் வித் PayPal தான் ரெண்டாவது ஆப்ஷன். இதை கொடுங்க. கெட் ஸ்டார்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லேர்னிங் ஆகும். லேர்னிங் ஆகி அடுத்த கட்டமாக உங்களுக்கு வரும். உங்களுடைய மெயிலை கேட்கும். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் வந்து யாருக்குமே கொடுக்காத ஒரு ரகசிய மெயில், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மெயில் ஐடி கொடுங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நான் இப்போதைக்கு இந்த வீடியோவை வந்து நான் இப்போ கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு அனுப்பி விட்றேன். இதை பார்த்து முடிய செகண்ட் வீடியோ, இதில் இந்த பார்ட்டை செகண்ட் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஏன்னா சொன்னால் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பதிவிறக்கம் செய்கிற. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?